என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
வா அஞ்சலி, உட்காரு வா.
ஆ ஓகே விஜய். ஒர்க்ல இருக்கீங்களா விஜய்?
இல்ல, இப்பதான் முடிஞ்சிச்சு அஞ்சலி.
ஓ ஓகே விஜய். ஆமா, என்ன எனக்கு முன்னாடி சீக்கிரமா வந்துருவீங்களா? 9 மணிக்கு தானே ஆபீஸ். நீங்க என்னன்னா அதுக்கு முன்னாடியே வந்துடுறீங்க.
இங்க கொஞ்சம் நான் நிறைய பாத்துக்கிறேன்ல, அதனால சீக்கிரம் வந்துருவேன். தங்கச்சியை காலேஜ் விட்டுட்டு அப்படியே வந்துருவேன். ஸோ டைம் எல்லாம் பாக்குறது இல்லம்மா.
ஓ அப்படியா விஜய், ஓகே விஜய். ஆமா விஜய், உங்க காதலிய பார்க்கலாமா?
ஏன் திடீர்னு?
பார்க்கணும்னு தோணுச்சு விஜய், அதனால தான் கேக்குறேன்.
இப்போதைக்கு பார்க்க முடியாதுடா.
ஏன் விஜய், உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு நீங்க காட்ட மாட்டீங்களா?
காட்டக்கூடாதுன்னா இல்ல, இப்ப இல்ல அவங்க இங்க.
இப்ப அவங்க இங்க இல்லைன்னா எங்க இருக்காங்க?
அவங்க வேற ஊர்ல இருக்காங்க. நாங்க தான் சொன்னோமே பிரேக்கப் ஆயிருச்சுன்னு.
அது என்ன காரணம் என்ன ஏதுன்னா தெரிஞ்சுக்கலாமா?
இப்ப என்ன திடீர்னு இவ்ளோ கேள்வி?
இல்ல கேட்கணும்னு தோணுது, சொல்ல மாட்டீங்களா?
அது ஒரு பெரிய பிரச்சனை. சோ அதனால பிரிஞ்சுட்டோம் நாங்க ரெண்டு பேரும்.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்ல?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. ப்ராப்ளம்ஸ் எங்க ரெண்டு பேத்துக்கும் செட் ஆகாதுன்னு சொல்லி பிரிஞ்சுட்டோம்.
ஏன் அது காதலிக்கும் போது தெரியலையா செட் ஆகாதுன்னு? எதுக்கு காதலிச்சுட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க? அவங்க உங்க கூட பேசுறாங்களா?
நான் தான் சொல்லியிருந்தேன்ல அஞ்சலி, அவங்களோட கான்டென்ட் எதுவுமே என்கிட்ட இல்ல.
எங்க இருக்காங்கன்னு தெரியல, கான்டென்ட் எதுவும் தெரியல. இதுதான் நீங்க லவ் பண்ண லட்சணமா?
லவ் பண்ணது உண்மைதான். அவங்களுக்கே பிடிக்கலங்கும் போது எனக்கும் பிடிக்கலங்கும் போது டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. ப்ராப்ளம்னாலே எங்க ரெண்டு பேத்துக்கும் செட் ஆகாதுன்னு பிரிஞ்சிருக்கோம்.
நம்ம தப்பா கூட நினைச்சிருக்கலாமே.
தப்பா நினைக்கிறதுக்கு அங்க எதுவுமே இல்ல. இது வேற ப்ராப்ளம் விடு அஞ்சலி.
அதுதான் என்ன ஏதுன்னு சொல்லலாம்ல உங்க ஃப்ரெண்டு கிட்ட. என்னால முடிஞ்ச ஹெல்ப் ஏதாவது செய்வல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. முடிஞ்ச ஹெல்ப் பண்ணாலும் திரும்பி சேர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராது. அந்த மாதிரி நாங்க கொண்டு வந்துக்கவும் மாட்டோம்.
அதுதான் ஏன் விஜய், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்ல. பேசி தீர்க்க முடியாத பிரச்சனை இந்த உலகத்துல ஏதாவது இருக்கா விஜய்? அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல தானே?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாம இருக்கலாம். ஆனா எங்க லைஃப்குள்ள திரும்பி சேர முடியாது.
அதே என்ன இவ்ளோ ஈஸியா சிரிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு சொல்றீங்க? ரெண்டு பேரும் உண்மையா காதலிச்சிருக்கீங்க, எதனால பிரிஞ்சீங்கன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்க இருக்காங்கன்னு கேட்டாலும் தெரியாது. என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க விஜய் நீங்க? பேசாம நீங்க உங்க தங்கச்சியை கூட்டிட்டு வாங்க, நாங்க உங்க தங்கச்சிக்கிட்டே கேட்டுக்கிறேன்.
அதுவோ வாய்ப்பே இல்லை.
ஏன்?
நாங்க பிரிஞ்சதே அவ ஹாஸ்டலை விட்டு வீட்டுக்கு வரும்போது தான் தெரியும்.
அதுதான் யார்ட்டையும் சொல்லாம மூடி இருங்களே பேசாம. சீதாவும் நீங்களும் ஒண்ணுதான்.
என்ன சொன்ன?
ஆமா, நீங்களும் சீதாவும் ஒண்ணுதானே, அதை வச்சு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க இப்படிதான் வாயவே திறக்க மாட்டாங்க, கம் போட்டு ஒட்டி வச்சிருக்க மாதிரி ஒட்டி வைப்பாங்க. நீங்களும் வாயை திறந்து அந்த ஒரு வார்த்தையை தவிர வேற எதுவும் வராது.
ஓ அப்படியா? யாரு அந்த சீதா?
விஜய் தெரியாத மாதிரியே கேட்காதீங்க.
இல்லையே, யாரு?
நம்ம ஆபீஸ்ல வேலை செய்யறாங்களா சீதா, அவங்கள தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ அவங்களா? நான் வேற யாரையோ சொன்னேன்னு நினைச்சேன்.
இப்படியெல்லாம் நடிக்கிறதுக்கு உங்ககிட்ட இருந்து தான் விஜய் கத்துக்கணும். சீதா யாருன்னே தெரியாத மாதிரி சொல்றீங்க.
மாட்டாமலே போயிருவீங்க இருக்கு உங்களுக்கு.
என்ன நின்னுக்கிட்டே இருக்க, தனியா பேசிட்டு இருக்க, உட்காருவா.
இல்ல விஜய், நீங்களும் சீதாவும் எப்படி ஒரே மாதிரி இருக்கீங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் விஜய்.
அது ஏதாவது ஒரு காரணமா இருக்கலாம்.
அதுதான் என்ன காரணம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் விஜய்.
ஒருவேளை என்னோட குணம் மாதிரி அவங்களுக்கு இருக்கலாம். சோ அதனால உனக்கு அப்படி தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா விஜய்? ஓகே விஜய், நம்பி தானே ஆகணும் விஜய். ஏன்னா நீங்க சொல்றது எல்லாம் உண்மைதானே.
உனக்கு என்னாச்சுன்னு இப்படி பேசிட்டு இருக்க?
எனக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகல விஜய்.
உட்காரு, கால் வலிக்கலையா?
அதெல்லாம் வலிக்கல விஜய். அவங்க ஏதோ அந்த ஜூஸ் குடிச்சாங்க, கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரியே இருக்கு.
யாரு ஜூஸ் கொடுத்தா?
அதுதான் எனக்கு புரியல, எனக்கு மட்டும் ஸ்பெஷலா கவனிக்கிறாங்க, என்னாச்சுன்னு தெரியல.
எல்லாத்துக்கும் கொடுக்கறதா இருக்கும்.
நான் இப்பதான் ஆபீஸ்க்கு வந்த, வேலையை கூட ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ள ஜூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி விடு, ஜூஸ் தானே கொடுக்குறாங்க, குடிச்சிட்டு வையே.
ஆமாம்மா அதெல்லாம் விடுங்க. உங்க லவ்வர் பேர் என்ன? அது போட்டோ ஏதாவது வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா வச்சிருப்பீங்க.
போட்டோல இல்ல, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச உடனே எங்களோட போட்டோஸ்லாம் நாங்க டெலீட் பண்ணிட்டோம்.
ஆனா வீட்ல மட்டும் ஃப்ரேம் போட்டு வச்சிருக்கீங்க. உங்க வாயில இருந்து எப்போ ஒண்ணு வருது நானும் பாக்குறேன். பேர் கூட தெரியலையா? பேரு கூட அழைச்சிட்டீங்களா?
பேரு குட்டிமா.
என்ன
குட்டிமா தெரியாதா?
இப்படின்னு ஒரு பேர் வைப்பாங்களா?
ஆ, என் லவருக்கு இந்த மாதிரி பேர் இருந்துச்சு.
ஓ அப்படியா விஜய்? ஓகே விஜய். நீங்க செல்லமா கூப்பிடுற பேர் நான் கேட்கல, அவங்களோட ஒரிஜினல் பேர் கேட்கறேன்.
அவளுக்கு ஒரிஜினல் பேரே குட்டிமா தாமா. வேணா என் தங்கச்சிக்கிட்ட கேட்டு பாரு.
ஆ கேக்குறேன், ஒரு நாள் கேக்குறேன். அப்போ உங்ககிட்ட உங்க லவர் போட்டோ கிடையாதா?
இல்லம்மா, நான் தான் சொன்னேனே அன்னைக்கே டெலீட் பண்ணிட்டேன்னு.
அப்போ காதலிச்சது உண்மை இல்லைங்கிறீங்க.
அப்படியே வச்சுக்கோ, உண்மையில நாங்க நினைச்சுக்கிட்டோம்.
ஓ, உங்க காதல் உண்மை இல்ல. சோ அந்த காதல் திரும்பி வந்தா கூட நீங்க ஏத்துக்க மாட்டீங்க.
அப்படி நான் எதுவும் சொல்லலையே. ஆமா, உனக்கு என்னாச்சு, ஏன் இந்த கேள்வியவே ரிட்டன் ரிட்டன் கேட்டுட்டு இருக்க?
கேட்கணும்னு தோணுச்சு விஜய், அதான் கேக்குறேன்.
சரி நீ உட்காரு.
ஆ ஓகே விஜய். சார் இதுல சைன் வாங்கணும்.
ஆ வச்சுட்டு போங்க சீதா, நான் சைன் போட்டு வைக்கிறேன்.
என்ன நடிப்பு சாமி இவங்களோடது. நானுமே இந்த ஆபீஸ்ல சேர்ந்தேன். சேர்ந்த உடனே 2 நாள்ல சீதாக்காவும் சேர்ந்தாங்க. மேக்ஸிமம் 2 வீக்ஸ் ஆயிடுச்சு. மூஞ்சில ஏதாவது சேஞ்ச் இருக்கா? சின்ன டவுட் கூட வராம நடிக்கிறாங்கன்னா இவங்க கிட்ட இருந்து கத்துக்கணும்பா. மாமா சொல்லலன்னா அது கூட தெரிஞ்சிருக்காது. என்னால சூர்யா கிட்ட நடிக்க கூட தெரியல, எப்படி நடிக்கிறாங்கன்னே தெரியல. இவங்க கிட்ட ட்ரைனிங் போய்க்கணும் போல. என்னமா நடிக்கிறாங்க, மூஞ்சில ஏதாவது ரியாக்ஷன் மாதிரி இருக்கா? அது எதுவுமே கிடையாது. ஏதோ இவங்க ஆபீஸ்ல வேலை செய்யற ஸ்டாஃப் மாதிரி 2 பேரும் இருக்காங்கப்பா. இவங்க சைன் போட சொன்னாங்க, அவங்க வச்சுட்டு போக சொன்னாங்க, அவ்வளவுதான் மூஞ்சில ரியாக்ஷனே. மத்தபடி காதலுங்கிற ஒரு ரியாக்ஷன் கூட மூஞ்சில காணோம். இவங்க மனசுல இன்னும் காதல் இருக்கா இல்லையா எப்படியாவது கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமே. விஜயோட செல்ல பேர் என்னவா இருக்கும்? அந்த பேரை கூப்பிட்டு விஜய் திரும்பினார்னா காதல் இன்னும் இருக்குன்னு அர்த்தம். இந்த அக்காவுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு போய் நம்ம ட்ரை பண்ணிடலாம். என்ன பண்றது ஒன்னும் புரியலையே. சரி ஓகே பாப்போம். வாயில இருந்து வர வைக்கிறதுக்குள்ள நம்ம போயிருவோம் போல. ரியாக்ஷனை காணோம், ஒன்னத்தையும் காணோம். இவங்களுக்குள்ள காதல் இருக்கான்னு கூட ரியாக்ஷனை காணோம்.
நீங்க வச்சுட்டு போங்க சீதா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஓகே சார், கொடுக்க சொன்னாங்க, சீக்கிரம்.
ஆ நான் செக் பண்ணிட்டு சைன் போட்டு உங்ககிட்ட கொடுக்குறேன்.
ஆ ஓகே சார். சரி ஓகே சார், நான் வரேன்.
ஆ ஓகே சீதா.
சீதாக்கா.
சொல்லுங்க அஞ்சலி. இல்ல ஒர்க் முடிஞ்சிருச்சா? இல்ல நான் கொஞ்சம் ஒர்க் இருக்கு பாத்துட்டு இருக்கேன். ஓ அப்படியாக்கா, ஓகேக்கா. வந்த உடனே வேலையை பார்க்கணுமா? இங்க உட்காந்து கொஞ்ச நேரம் பேசலாமே. இல்லடா பரவாயில்ல இருக்கட்டும். ஏன் பேசினா மாறிடுவீங்களாக்கா? என்னடா? இல்லக்கா பேசுனா வேலையெல்லாம் மறந்துட்டு உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவீங்களான்னு கேக்குறேன். உங்க வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்தாலும் முத்து மாதிரி வருமேக்கா. சோ அதை தான் கேக்குறேன், உட்காந்து கொஞ்ச நேரம் பேசலாமே. இல்லடா கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வந்து வேணா டைம் இருந்தா பேசுறேன். ஓ அப்படியாக்கா, ஓகேக்கா. அப்போ உங்களுக்கு வேலை தான் முக்கியம். ஆமாண்டா, கொஞ்சம் வேலை இருக்குல்ல, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன். அக்கா நானும் தான் இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறேன், எனக்கும் தான் வேலை இருக்கு. நான் கொஞ்ச நேரம் உட்காந்து கதை அடிக்கலையா?
உனக்கு ஆபீஸ் மேல அக்கறை இல்ல, அவங்களுக்கும் ஆபீஸ் மேல அக்கறை இல்லைன்னு காட்டணுமா?
ஹலோ சார், நான் வேலையை டைமுக்கு முடிக்கலன்னா நீங்க கேட்கலாம், ஆனா முடிச்சிடுறல, அப்புறம் என்ன? சரி ஓகேடா, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுங்க, நான் வரேன். அது ஒண்ணும் இல்லக்கா, நம்ம விஜய் சார் இருக்கார்ல. ஆமாண்டா, உங்களோட ஆளோட போட்டோவை காட்ட சொல்றேன், காட்ட மாட்டேங்கிறாங்க. ஐ மீன் உங்களோட வைஃபோட போட்டோ. ஓ அப்படியாடா, நீங்க பேசுங்க, நான் வரேன். என்னாச்சுக்கா? ரியாக்ஷன் நல்லாவே மாறுது. ஏன்க்கா உங்களுக்கு விஜயோட வைஃபை பார்க்கணும்னு ஆசை இல்லையா? இல்லடா அப்படியெல்லாம் எதுவுமே இல்லையே, அது சாரோட பர்சனல், அதை நம்ம தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம்? இல்லக்கா கேக்குற அவ்வளவுதான். ரியாக்ஷன் நல்லாவே மாறிடுச்சு. ஏன்க்கா ஏதோ ஃபேஸ் மாறின மாதிரி இருக்கு? இல்லடா கொஞ்சம் தலைவலிக்குது, அதுதான் டல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஏன்க்கா உங்களுக்கு ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம் தலைவலிக்குதோ? இல்லையே, ஜூஸ்ல எதுவுமே எங்களுக்கு வரலையே. வரலையா விஜய்? என்ன விஜய்?
அவங்க கொடுக்கலன்னு நினைக்கிறேன். சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஓகே விஜய்.
உனக்கு ஜூஸ் குடுக்கறது பிரச்சனையா இல்ல உன்னை மட்டும் கவனிக்கிறாங்கன்னு பிரச்சனையா?
என்ன மட்டும் ஏன் கவனிக்கிறாங்க? ஏதோ இந்த ஆபீஸ்ல என்ன மட்டும் தனியா பாக்குற மாதிரி இருக்குல்ல.
சரி ஓகே, நான் பாக்குறேன்.
சரி ஓகே சீதாக்கா, நீங்க போய் வேலையை பாருங்க. அவர் லவரோட போட்டோ காட்டுனா உங்ககிட்ட வந்து காட்டுறேன்க்கா. ஆ ஓகேடா, நான் வரேன். ஆ சரிக்கா.
உயிரை வேரோடு கிள்ளி என்னை சிந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி. ஓயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேலொரு துளி விழுந்ததை அதை தேடி தேடி.
போது விஜய், நார்மல் ஆகு. அஞ்சலிக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். என்ன சீதா மூஞ்சி ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சொன்னனே சார், தலைவலி சார் கொஞ்சம், அதான் டல்லா இருக்க மாதிரி இருக்கு சார்.
சரி ஓகே, காஃபி குடிச்சிட்டு வேலையை பாருங்க.
ஆ okay sir. என்ன சார் தலைவலிக்கு எல்லாரும் டீ தானே குடிக்க சொல்லுவாங்க, நீங்க மட்டும் காஃபி குடிக்க சொல்றீங்க?
அவளுக்கு டீ பிடிக்காது.
என்ன சார்
இல்ல கேண்டீன் போகும்போது நிறைய டைம் பார்த்திருக்கேன், அவங்க காஃபி மட்டும் தான் ஆர்டர் பண்ணுவாங்க. சோ அதை வச்சு சொன்னேன்.
ரொம்ப அக்கறை போல சார் சீதா மேல.
என்னடா
ஐ மீன் ஸ்டாஃப் மேல ரொம்ப அக்கறை போல.
ஸ்டாஃப் மேல அக்கறை இருக்கணும்ல, கூட வேலை செய்யறாங்க, அக்கறை இருக்க கூடாதா?
ஓ ஆமால சார், நீங்க எம்டி ஆச்சே சார்.
எம்டி இங்க ஒரு நானும் ஒரு ஸ்டாஃப் தாமா.
ஐயோ எம்டின்னு சொல்லிட்டேனா, சாரி, வாய் கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு விஜய்.
பரவாயில்ல இருக்கட்டும்டா.
ஐயோ என்ன தலைவலிக்குது, இந்த தலைவலி மட்டும் ஏன் விடவே மாட்டேங்குது? ஆ ஐயோ, என்ன இப்படி தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல இந்த தலைவலிக்கு என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
ஏ அஞ்சலி, என்னாச்சு?
ஒன்னும் இல்லை விஜய், கொஞ்சம் தலைவலி அதனால தான்.
தலைவலிக்குதுன்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் ஆபீஸ் வர?
இல்ல இல்ல, காலையில தான் நல்லா தான் இருந்துச்சு. இந்த ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் தலைவலிக்குது.
சரி வா, கேண்டீன் போய் டீ குடிச்சிட்டு வருவோம்.
இல்ல இல்ல விஜய், நான் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீ குடிக்க வரேன்.
டீ குடிச்சிட்டு போகல, அப்பதான் கொஞ்சம் தலைவலி நிக்கும்.
இல்ல இல்ல விஜய், வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரேன். லைட்டா தான் தலைவலிக்குது, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
சரி ஓகே.
ஆ ஓகே விஜய்.
சூர்யா, நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டு இருக்கியா சூர்யா? நீ ஏதோ அஞ்சலியை கேர்லெஸ்ஸா விடுற மாதிரியே இருக்குடா. வருண் ஏதாவது பண்றானா? அவன் கண்டிப்பா சும்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. அவனுக்கு இன்னுமா கோவம் வரல? சோ கண்டிப்பா உனக்கு கோவம் வந்திருக்கணும். ஏதாவது பண்ணணுமே அவன். நீ முதல்ல போய் உன் ஃப்ரெண்டை மீட் பண்றது நல்லதுன்னு தோணுதுடா. அவன்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டே ஆகணும்டா. கண்டிப்பா வருண்லாம் சும்மா இருக்கிற ஆள் இல்லடா. அஞ்சலி வேற இப்பெல்லாம் தலைவலி தலைவலிங்கிற, ஏதாவது புரியுதா உனக்கு? ஏதோ தப்பு பண்றீங்கன்னு தோணுதுடா. என்ன ஏதுன்னு நீ தான்டா பாக்கணும். நீ கண்டிப்பா என்ன ஏதுன்னு பாக்கணும்டா சூர்யா. இப்படியே கேர்லெஸ்ஸா இருக்கிறனால ஒண்ணும் நடக்காதுடா. கடைசியில ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா என்னடா பண்ணுவ?
சூர்யா
இன்னைக்கு சார் நமக்கு கிளாஸே எடுக்கலடா, ரொம்ப ஜாலியா இருக்குடா.
மேம், அவர் வந்ததுல இருந்து இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. எங்களையே படிக்க சொல்லிட்டார் மேம். ஓ அப்படியா, ஓகே நான் பாத்துக்கிறேன், நீங்க படிங்க. ஆ ஓகே மேம்.
அப்பா இந்த ஒரு பெரிய ஜாலியா இருந்தேன்டா. சார் கிளாஸே எடுக்கல, எவ்வளவு ஜாலி தெரியுமா? எப்போதும் வந்த உடனே கிளாஸ் எடுப்பாரு, இன்னைக்கு எடுக்கவே இல்லை. அவ்வளோ ஃப்ரீடா.
சரி ஓகே, சைலண்டா படிங்க.
ஆ okay ma'am.
வந்ததுல இருந்து கிளாஸ் எடுக்கலையா? இல்ல மேம், எப்போதுமே அவர் வந்த உடனே கிளாஸ் எடுத்துருவாரு. இன்னைக்கு எடுக்கவே இல்ல மேம். ஏதாவது போர்டையாவது சொல்லி தருவாரு, அதுவும் சொல்லல மேம். இல்லனா இதை இதை படிங்கன்னு சொல்லி தருவாரு, அதுவும் சொல்லல மேம். வந்த உடனே உட்கார்ந்தவர் தான் மேம். இன்னைக்கு கொஞ்சம் ஏதோ ஃபீல்ல இருக்காருன்னு நினைக்கிறேன் மேம். சரி நீங்க படிக்கிற வேலையை பாருங்க, நான் பாத்துக்கிறேன். ஆ okay ma'am. Surya, Surya, Surya sir இருக்கீங்களா? என்னாச்சு சூர்யாக்கு? கூப்பிட்டுட்டு இருக்கோம், காதுல கூட வாங்க மாட்டேங்கிறாரு. சூர்யா
வாங்க கயல், வாங்க. எப்போ வந்தீங்க கயல்?
வந்து 5 நிமிஷமா ஆச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னாச்சு? என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஏதோ நான் தப்பு பண்றேன்னு தோணுது கயல்.
என்ன பேசுறீங்க சூர்யா? சரி வாங்க, ஸ்டாஃப் ரூம் போயிட்டு அங்க போய் பேசிக்கலாம்.
ஆ ஓகே கயல்.
ஏன் என்னாச்சு இப்ப சொல்லுங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? என்ன தப்பு பண்றீங்க?
கயல், நான் ஏதோ பெரிய தப்பு பண்றேன்னு தோணுது கயல்.
ஏன் எதனால சூர்யா?
ஆமா, நீங்க எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க?
கிளாஸ் முடிய போது லஞ்ச் விடலையே நீங்க இன்னும், அதான் சொல்லிட்டு போலான்னு.
ஓ அப்படியே கயல், ஓகே கயல். நான் கவனிக்கல கயல் நீங்க வந்தது.
அது நல்லாவே தெரியுது. என்ன ஆச்சு உங்களுக்கு? நீங்க கண்டிப்பா எப்போதும் இப்படி இருக்கவே மாட்டீங்க. என்னதான் ஆச்சு?
இல்ல கயல், நான் ஏதோ தப்பு பண்றேன்னு தோணுது அஞ்சலி விஷயத்துல.
ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க? அஞ்சலி விஷயத்துல நீங்க என்ன தப்பு பண்ண போறீங்க? இங்க அஞ்சலிக்கு சூர்யா தப்பு பண்ண போறாங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அஞ்சலியே அதை சொல்ல மாட்டா, நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்ல கயல், நான் எங்கேயோ தப்பு பண்றேன்னு தோணுது. அந்த வருண் சும்மாவே இருக்க மாட்டான். இப்ப அஞ்சலிக்கு அடிக்கடி அடிக்கடி தலை வலிக்குதுங்கிறா.
தலைவலி ஆபீஸ்ல கம்ப்யூட்டர் யூஸ் பண்றனால இருக்கலாம்.
இருக்கலாம், இருந்தாலும் ஒரு மாதிரி பயமா இருக்கு. நான் ஏதோ தப்பு பண்றேன்னு தோணுது கயல்.
ஏன் திடீர்னு உங்களுக்கு இப்படி தோணுது?
தெரியல என்னன்னு, மனசு ஃபுல்லா ஏதோ பாரமா இருக்கு கயல். அஞ்சலி வேற என்னை விட்டுட்டு போயிருவாளோன்னு ஒரு மாதிரி பயமா இருக்கு கயல்.
அஞ்சலி சூர்யா விட்டுட்டு போறதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காது சூர்யா.
இல்ல கயல், அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா என்னை விட்டு விலக ஆரம்பிக்கிறா கயல்.
ஏன் இப்படி சொல்றீங்க சூர்யா?
இல்ல நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயத்துலயும் நான் பாக்குறேன்.
என்னாச்சு? ஏன் அஞ்சலி அப்படி நடந்துக்க மாட்டாளே? அதுவும் உங்ககிட்ட இருந்து பிரியணும்னா நீங்களே சொன்னா கூட அவ பிரிய மாட்டா. அந்த அளவுக்கு காதல் வச்சிருக்கா.
தெரியல கயல் என்னன்ட்டு. ஸோ என்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எதையும் மறைக்கிறாளோன்னு தோணுது.
மறைக்கிறாளா? எனக்கு புரியலையே.
இல்ல கயல், அவ கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறா, பிரிகிற மாதிரியே தோணுது கயல்.
முதல்ல உங்களுக்கு ஏன் அவ பிரியற மாதிரி ஆகுதுன்னு சொல்லுங்க.
எப்போதுமே எந்த விஷயமா இருந்தாலும் ஷேர் பண்ற ஒரே ஆள் நான் தான். ஆபீஸ்ல நடந்த எல்லா விஷயமும் ஷேர் பண்ணுவா. இப்பெல்லாம் அதை கூட ஷேர் பண்றது கூட இல்ல. நானே கேட்டா கூட அவ சொல்ல மாட்டேங்கிறா.
அதனால பிரியறான்னு நினைக்கிறீங்களா இல்ல சந்தேகப்படுறீங்களா?
ஐயோ கயல், நீங்க வேற, என் அஞ்சலியை சந்தேகம்லாம் பட முடியுமா? எப்போதுமே நானும் அவளும் ஒன்னாதான் வருவோம். இப்ப என் கூட வரமாட்டேங்கிறா. பஸ்ல ஏறி ஏறி வந்துடுறா. வெயிட் பண்ணுன்னு சொன்னாலும் வெயிட் பண்ண மாட்டேங்கிறா.
உங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கலாம்ல.
எப்போதும் ஒன்னாதான் சாப்பிடுவோம். இப்பெல்லாம் அவ கொஞ்சம் தனிமையை விரும்புறாளோன்னு தோணுது. சாப்பிட வான்னு சொன்னாலும் நீங்க முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்டுக்கிறேங்கிறா. இதெல்லாம் பார்க்க எனக்கே பயமா இருக்கு கயல்.
ஐயோ சூர்யா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது, நீங்க கவலைப்படாதீங்க. என் அஞ்சலி எல்லாம் அப்படி நினைக்க மாட்டா சூர்யா.
அது தெரியும், இருந்தாலும் ஒரு மாதிரி பயமா இருக்கு.
இதெல்லாம் வச்சா பிரியறான்னு சொல்றீங்க?
இல்ல கயல், இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் தானே. அதுவும் முக்கியமா எனக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எதுவா இருந்தாலும் இப்பெல்லாம் தலை வலிக்குதுன்னு சொன்னா கூட என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா.
உங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு சொல்லாம இருந்தா?
இல்ல ஒரு சின்ன காயப்பட்டா கூட என்கிட்ட சொல்றவ தலை வலிக்குதுன்னு என்கிட்ட சொல்ல மாட்டாளா? எனக்கு என்னமோ என் அஞ்சலி என்கிட்ட இருந்து யாரோ பிரிக்கணுமோன்னு யோசிக்கிறாங்க.
அப்படி யாரு நினைக்க போறா? நினைச்சா அந்த வருண் மட்டும்தான். இப்ப அந்த வருண் கூட எதுவும் பண்றதில்ல, அப்புறம் யார் உங்ககிட்ட இருந்து பிரிக்க போறா?
தெரியல கயல், ஒருவேளை வருணா கூட இருக்கலாம்ல.
நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிருக்கீங்கன்னு நினைக்கிற சூர்யா. அஞ்சலி அவ்வளவு சீக்கிரம்லாம் உங்களை வெறுத்துற மாட்டா.
இல்ல கயல், நம்ம என்னமோ பெரிய பெரிய விஷயத்துக்கு பிரிஞ்சிருவோம்னு நினைப்போம். ஆனா எங்க கூட பார்க்கும்போது ஒன்னா உட்காந்து சாப்பிடுறது, என் கூட ஷேர் பண்றது, இதெல்லாம் தான் பெரிய விஷயம். அதையே இப்போ அவ அவாய்ட் பண்றானா ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம். நான் ஏதாவது தப்பு பண்றேன்னா ஒருவேளை அவளுக்கு என்ன பிடிக்காம போயிருச்சோ?
அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல சூர்யா. உங்களை ஃபர்ஸ்ட் அவ காதலிச்சா எப்படி உங்களை விட்டு விலகி போகணும்னு அவ யோசிப்பா. அதுவும் உங்களெல்லாம் பிரிய முடியுமா? இவ்வளவு பெரிய நல்ல மனுஷனை பிரிய முடியுமா? என் அஞ்சலி பிரியறதுக்குலாம் வாய்ப்பே இல்ல சூர்யா. அப்படி சப்போஸ் சூர்யா விட்டு பிரியணும்னா அவ உயிர் தான் சூர்யா போகணும். சப்போஸ் அவளுக்கு வேலை பிரஷரா இருக்கலாம், சோ அதனால கூட இருக்கலாம்ல.
இருக்கலாம், அது என்னால ஏத்துக்க முடியலையே. நான் ஏதோ எங்கேயோ பெரிய தப்பு பண்றேன்னு தோணுது. வருண் எதுவும் செய்ய மாட்டான்னு அஞ்சலியை ஃப்ரீயா விடுறணும்னு தோணுது. வருணை கண்காணிச்சிட்டு இருக்கும் போது இப்படியெல்லாம் நடந்ததே இல்ல. இப்பயும் நான் கவனிக்கிற அவ்வளவோ கவனிக்கிறது இல்ல அவனை.
சரி ஓகே, இதுக்கு மேல உங்க அஞ்சலியை பாதுகாப்பா நீங்க பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். இதுக்கே இவ்ளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் வருணை வாட்ச் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஆனா நான் வாட்ச் பண்றேன், அவன் ஏதோ பண்ற மாதிரி எல்லாம் எனக்கு தெரியலையே. அவன் பாட்டுக்கு அவன் வேலைக்கு போறான் வரான், இவ்வளவுதான் நடக்குது.
நீங்க என்னமோ அந்த தலைவலியை பெரிய பிரச்சனையா எடுத்து யோசிச்சுட்டு இருக்கீங்களோன்னு தோணுது. இது சாதாரண தலைவலி, அவ்வளவுதான், விடுங்க.
என் மனசு கேட்க மாட்டேங்குது கயல். சப்போஸ் அஞ்சலி என்னை விட்டு பிரிஞ்சாலோ, என்னால அவ உயிருக்கு ஏதாவது ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சாலோ, இல்ல அவ உயிர் போயிட்டாலும் இந்த சூர்யா கண்டிப்பா இல்ல கயல். எனக்கு எப்போதும் அஞ்சலி மட்டும்தான். அஞ்சலி இருக்கிற இடத்துல நான் எப்போதும் இருக்கணும். அவ இல்லாத இடத்துல என் உயிர் இல்ல கயல்.
சூர்யா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்ல கயல், உண்மையாலுமே சொல்றேன், அவ இல்லாத இடத்துல என் உயிர் இருக்காது, இருக்கவும் கூடாது. என்னால ஏதாவது பிரச்சனை வரவும் கூடாது. இனிமே என் அஞ்சலியை ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும்.
கண்டிப்பா பாத்துக்கோங்க.
அவ இல்லாத இடத்துல என்னால இருக்க முடியாது கயல்.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீது உயிரும்.
வாங்க மேம், வாங்க சார். மேம், இங்க ஆபீஸ்ல புதுசா வேலை செய்ய வந்திருக்கோம். ஓ, தெரியும் தெரியும். நீங்க தானே என் வேலையை பறிச்சது? மேம், புரியல. இல்ல இல்ல, நீங்க தானே என் வேலைக்கு வந்திருக்கிறது. ஆ, ஆமா மேம். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. இனிமே உனக்கு எதிரியே நான் தாண்டி. எல்லா வேலையும் உனக்கு தூக்கி கொடுத்து இந்த வேலையே வேணான்னு போக வைக்கிறனால ஏன் பாரு. ரிட்டர்ன் என் வேலையை என்கிட்டயே கொண்டு வர வைப்பேன். சரி, போங்க. இன்னும் என்ன இங்க நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? போங்க. Okay ma'am.